வணக்கம், என் பேர் ரமேஷுங்க. நாமக்கல் மாவட்டத்தில் கடந்த ஆறு ஆண்டுகளாக விவசாய தொழிலில் டிராக்டர் வச்சு தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். எல்லோரும் வச்சிருக்கிற மாதிரி அஞ்சு கலப்பை, ஒம்பது கலப்பை, ரோட்டாவேட்டரு, டிப்பரு அந்த மாதிரி யூஸ் பண்ணால் அதிகம் இன்னைக்கு தொழில் வந்து காம்படிஷன் அதிகமாக போச்சு. அதிக நேரம் ஓட்ட முடியாது. அதிக அவர் ஓட்டுறதுக்கு என்ன வழின்னு பார்த்தா புதிய புதிய இம்ப்ளிமெண்ட், மல்ச்சரு, சட்டர் மிஷினு, இந்த மாதிரி கட்டுற மிஷின் இப்போ புதுசாக எடுத்துருக்கிறேன். இதை வச்சு பயன்படுத்தும் போது விவசாயிகளும் பயனடைகிறாங்க, நாங்களும் பயனடைகிறோம், வண்டியும் ஓடி இருக்கு. இது வந்து ஒரு மணி நேரத்துக்கு ஆயிரத்தி எட்நூறுரூவா மாதிரி சார்ஜ் பண்ணுறோம். ஆவரேஜாக ஒரு எட்நூறுரூவா டீசலு, டிரைவரு இந்த மாதிரி எல்லாம் காஸ்ட்டு போனாக ஆயிரம் ரூபா மீதி ஆகும். ஒரு சீசனில் வந்து ஒரு இரநூறு டு முந்நூறு ஹவர் ஓட்டக்கூடிய ஏரியா இருக்குது அப்படின்னா இதை எடுத்து பயன்படுத்துகிறேன். இதனால் வந்து ஒரு ரெண்டு மூணு மாதத்துலேயே அதனுடைய அசல் காஸ்ட் எடுத்துகிற அளவுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து நான் நம்பி எடுத்திருக்கிறேன். மேலும் உள்ள இதுக்கு வந்து சார் KongunadTractors மூலியமாக நான் காண்டாக்ட் பண்ணி அவர் மூலியமாக தான் எடுத்துகிட்டு இருக்கிறேன். எங்களுடைய அனுபவம் ஏதாவது ஷேர் பண்ணிக்கணும்னாலும் சார் KongunadTractors மூலியமாக காண்டாக்ட் பண்ணலாம். நாங்கள் அவர் நம்பர் கொடுத்துட்றோம். நீங்கள் எதாக இருந்தாலும் கூப்பிடுங்க, நாங்கள் அதுக்கு உண்டான விரிவாக்கமாக தெளிவாக சொல்கிறோம்.